தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் ஸ்பெயின் தமிழர்களுடன் முதல்வர் எனும் நிகழ்வில் முதல்வர் பங்கேற்றார். அங்கு உரையாற்றிய முதல்வர், வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களின் தேவைகளை நிறைவேற்ற நாம் தயாராக உள்ளோம். நீங்களும் பிறந்த மண்ணான தமிழகத்துக்கு முடிந்த உதவிகளைச் செய்ய வேண்டும் என்று ஸ்பெயினில் உள்ள தமிழர்கள் மத்தியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்தார்.
இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸ்க்கு புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அறிக்கை மூலம் பக்கிங்ஹாம் அரண்மனை தெரிவித்துள்ளது. 75 வயதான மன்னர் சார்லஸ் கடந்த 2023ஆம் ஆண்டு மன்னராக முடிசூடிக் கொண்டார். அவரது தாயார் இரண்டாம் எலிசபெத் ராணி 2022இல் உயிரிழந்ததை அடுத்து மன்னராக பொறுப்பேற்றுக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இளவரசர்கள் வில்லியம் மற்றும் ஹாரியின் தந்தை ஆவார். அண்மையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்தார். அவருக்கு புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. ஊகங்களைத் தடுக்கவும் தான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதை உலகெங்கிலும் உள்ள அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் அறிவித்துள்ளார் என பக்கிங்ஹாம் அரண்மனை தெரிவித்துள்ளது.
இசைக்கலைஞர்களை கௌரவிக்கும் விதமாக அமெரிக்காவில் ஒவ்வொரு வருடமும் கிராமி விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இசைத்துறையின் உயரிய விருதாக கருதப்படும் இதில் பல்வேறு பிரிவுகளில் சிறந்த முறையில் பங்காற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். இதன் 66வது விருதுகள் வழங்கும் விழா லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இசைக்கலைஞர்கள் இதில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பிரபல ராப் பாடகர் கில்லர் மைக்கின் சயின்டிஸ்ட்ஸ் என்ஜினியர்ஸ் பாடலுக்கு சிறந்த ராப் பாடல், சிறந்த ராப் பர்ஃபார்மன்ஸ் ஆகிய இரண்டு பிரிவுகளில் இரண்டு கிராமிய விருதுகளும், சிறந்த ராப் ஆல்பம் பிரிவில் மைக்கேல் ஆல்பத்துக்கு ஒரு கிராமிய விருதும் என மொத்தம் மூன்று விருதுகள் வழங்கப்பட்டது. இவர் ராப் பாடகராக மட்டுமல்லாமல் கருப்பின மக்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். 2019ஆம் ஆண்டு நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் வெளியான ட்ரிகர் வார்னிங், ட்ரிகர் வார்னிங்ஸ் என்ற ஆவணப்படத்தை தொகுத்து வழங்கியுள்ளார். விருது பெற்ற பின் கில்லர் மைக் அரங்கத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் காவல்துறையால் சிறிது நேரம் தடுப்புக் காவலில் வைக்கப்பட்டார். ஒழுங்கீன முறையில் நடந்து கொண்டதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைதான சில மணி நேரங்களில் அவர் விடுவிக்கப்பட்ட அவர் இந்த மாத இறுதியில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
சென்னை உயர் நீதிமன்றத்தில் மீனவர் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் பீட்டர் ராயன் தாக்கல் செய்த மனுவில், கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 6 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் ஜனவரி 22ஆம் தேதி கைது செய்துள்ளனர். எனவே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார்.
வழக்கை விசாரித்த நீதிபதிகள், மீனவர்கள் கைது நடவடிக்கை என்பது தொடர் நிகழ்வாக இருக்கிறது. இதை தடுக்க ஏன் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நிகழ்கிறது என கேள்வி எழுப்பினர். பின்னர் இந்த வழக்கு தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் விளக்கமளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை 41 தேதிக்கு தள்ளி வைத்தனர்.
இயக்குனர் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் மகேஷ் பாபு நடித்துள்ள குண்டூர் காரம் படம் சங்கராந்தியை முன்னிட்டு ஜனவரி 12 தேதி திரையரங்குகளில் வெளியானது. ஆக்ஷன் எமோஷனல் என்டர்டெயின்மெண்டாக உருவாகியுள்ள இப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. இப்படம் முதல் நாளில் உலகம் முழுவதும் 94 கோடி ரூபாயை வசூலித்துள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்தது. மேலும் மகேஷ் பாபு படங்களில் அதிகபட்ச ஓபனிங் கொண்ட படம் இது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் படம் வரும் பிப்ரவரி 9 தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. படத்தை தெலுங்கு தவிர மலையாளம், தமிழ், இந்தி, கன்னட மொழிகளிலும் காண முடியும்.
உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தை ஒட்டி ஈரோடு இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் சுதா மருத்துவமனை சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி நடந்தது. நிகழ்வில் பங்கேற்று பேசிய புற்றுநோய் சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுகேஸ்வரன், இந்தியாவில் புற்றுநோய்கள் அதிகம் பாதித்த மக்கள் உள்ள மாநிலங்களில் தமிழகம் 5வது இடத்தில் உள்ளது. தமிழகத்தில் ஈரோடு மாவட்டம் புற்றுநோய் அதிகம் கொண்ட மாவட்டமாக முதலிடத்தில் உள்ளது. புகையிலை, மது, சரியான உடற்பயிற்சியின்மை, சுற்றுச்சூழல் மாசு ஆகியவற்றால் புற்றுநோய் வருகிறது. கடந்த காலங்களில் 40 முதல் 80 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு புற்றுநோய் ஏற்பட்டது. தற்போது 20 வயதிலேயே புற்றுநோய் ஏற்படுகிறது. அதில் 50 முதல் 60% மக்கள் மூன்றாவது அல்லது நான்காவது கட்டத்தை எட்டிய பின் காலதாமதமாகத்தான் புற்றுநோய் பாதிப்பை அறிகிறார்கள். முற்றிய நிலையில் புற்றுநோய் சிகிச்சைக்கு வருகின்றனர். ஆரம்ப கட்டத்திலேயே புற்றுநோயை கண்டறிவது அவசியம் என தெரிவித்தார்.
ராமநாதபுரம் மாவட்டம் காளிகாதேவி அம்மன் கோவில் தெரு பகுதியில் வசித்து வருபவர் பாப்பம்மாள். இவர் 1924ஆம் ஆண்டு பிறந்தார். இவருக்கு 6 மகள்கள், 2 மகன்கள் உள்ளனர். இவர்களை நன்கு படிக்க வைத்து திருமணமும் முடிந்து பல ஊர்களில் வசித்து வருகின்றனர். தற்போது 5 தலைமுறைகளை கண்டதோடு 50க்கும் மேற்பட்ட பேரன், பேத்தி, கொள்ளுப் பேரன், பேத்திகளோடு இவர் ஆரோக்கியமாக வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் பல்வேறு ஊர்களில் வசிக்கும் மகன், மகள், பேரன், பேத்திகள் மூதாட்டி பாப்பம்மாள் 100 வயதை கடந்ததை கொண்டாடும் வகையில் பிறந்த நாள் விழா கொண்டாட முடிவு செய்தனர். இதையொட்டி அனைவரும் ராமநாதபுரத்தில் மூதாட்டி பாப்பம்மாள் வீட்டுக்கு வந்தனர். அவருக்கு ரூபாய் நோட்டு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தடபுடலாய் விருந்துக்கும் ஏற்பாடு செய்திருந்தனர்.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலின் உப கோயிலான பெரியநாயகியம்மன் கோவிலில் தைப்பூசத் திருவிழா ஜனவரி 19 தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் ஜனவரி 25ஆம் தேதி நடைபெற்றது. தைப்பூச விழாவன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தைப்பூசத் திருவிழா முடிந்த பிறகும் பழனிக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை குறையவில்லை. நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் பழனி மலைக்கோவில் சென்று தரிசனம் செய்து வருகின்றனர். நேற்று பொள்ளாச்சி பணிக்கம்பட்டி கிராம மக்கள் தங்கள் கிராமத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்டோர் பாரம்பரிய முறைப்படி 25க்கும் மேற்பட்ட இரட்டை மாட்டு வண்டிகளில் புறப்பட்டு நேற்று காலை பழனியை வந்தடைந்தனர். அவர்கள் சண்முக நதியில் புனித நீராடிவிட்டு மலைக்கோவிலுக்குச் சென்று முருகனை தரிசித்தனர். பின்னர் மீண்டும் ஊருக்குப் புறப்பட்டனர். பழனி நகருக்குள் வாகனங்களை மட்டுமே பார்த்து பழக்கப்பட்ட மக்கள் வரிசை கட்டிச் சென்ற மாட்டு வண்டிகளை பார்த்து வியந்தனர். பலரும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதுகுறித்து பணிக்கம்பட்டி பக்தர்கள் கூறியதாவது: பல நூறு ஆண்டுகளாக எங்கள் முன்னோர்கள் தைப்பூச திருவிழா முடிந்த சில நாட்களில் இரட்டை மாட்டு வண்டிகளில் வந்து முருகனை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அதை கைவிடாமல் நாங்களும் தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். எத்தனை மோட்டார் வாகனங்கள் வந்தாலும் மாட்டு வண்டிக்கு ஈடாகாது. மாட்டு வண்டியில் பயணிக்கும் சுகமே தனி. ஆண்டுக்கு ஒரு முறை இப்படி மாட்டு வண்டியில் பழனிக்கு பயணிப்பதை தவறவிடுவதில்லை என்றனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 20 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 5830 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,640 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 70 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 76 ரூபாயாக விற்கப்படுகின்றது.